நடிக்கிறதை விட்டுக்கிட்டு அரசியல்ல இறங்கி அரசியல்லையும் சினிமாவிலையும் கெட்ட பெயரை சம்பாதிச்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சரத்குமார். பல வெற்றி படங்களை நடிச்சிருக்கக்கூடிய இவர் சில வருஷங்களுக்கு முன்னாடி பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்காம தொடர்ச்சியா 4 வருஷம் எந்த வாய்ப்பும் இல்லாம வீட்டுல சும்மா இருந்தாரு. அந்த டைம்ல சரத்குமாரோட மார்க்கெட் மொத்தமா உடஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா தான் அரசியல்ல இறங்கலாம் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லா அரசியல் பக்கம் அவரோட கவனத்தை செலுத்தி தென்காசி தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவாகவும் ஜெயிச்சாரு. சரத்குமார் இன்னைக்கு மொக்க வாங்கிட்டு இருக்காரு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க. ஆனா அவர் அப்பவே எம்எல்ஏவா ஜெயிச்சவரு. ஆனா அதுக்கப்புறமா தொகுதி பக்கமே போகாததுனால இவரோட பெயர் அரசியல்ல மட்டும் இல்ல சினிமாவிலையும் கெட்டு போக ஆரம்பிச்சிச்சு. தொகுதி பக்கமே போகாததுனால சரத்குமார் ஒரு நல்ல அரசியல்வாதியே கிடையாது, இவரோட கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு மக்கள் அவரை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் அதான் அரசியல்ல போயாச்சுல்ல, சினிமாவுல எதுக்கு வந்துகிட்டு மொக்க படம் நடிக்கிறீங்க அப்படின்னு சினிமா ஃபேன்ஸும் சரத்குமாரை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா பழைய சரத்குமாரை யாராலையும் மறக்க முடியாது. முன்னாடி அவரோட படங்கள்லாம் எவ்வளவு நம்ம விரும்பி பார்ப்போம் நமக்கு நல்லாவே தெரியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷால். தமிழ்ல முன்னணி நடிகரா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இவருக்கு அரசியல்ல மாஸ் காட்டணும் அப்படின்ற ஒரு தீராத ஆசை எப்பவுமே இருக்கும். அதனால விஷால் அப்பப்போ அரசியலுக்கு வந்து நான் நல்லது பண்ற மாதிரியே பேசிக்கிட்டே திடீர்னு காணாம போயிருவாரு. நிறைய முயற்சிகள் இது வரைக்கும் எடுத்திருக்காரு. தன்னோட நற்பணி மன்றத்தின் மூலமா மக்களுக்கு நான் அது செய்வேன் இது செய்வேன் அப்படின்னு எக்கச்சக்க வாக்குறுதிகளை அள்ளி வீசினாரு. ஆனா இது வெறும் வாய்ச்சோடால் மட்டும்தான். இதனால இவரோட பெயர் எப்பவுமே டேமேஜ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. விஷால் அரசியலுக்கு வாரேன்னு எப்பெல்லாம் வாய் திறந்து சொல்றாரோ அப்பெல்லாம் ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா அவரை மாத்திடுறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதா ரவி. மூத்த நடிகரா இருக்கக்கூடிய இவர் அரசியலையும் கலக்கிட்டு இருக்காரு. ஆனா இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம சினிமாவுல இருந்த ஒரு நாயகன் அப்படின்றதையே மறந்துகிட்டு கட்சிக்கு ஆதரவா எதிர்கட்சியில யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள பத்தி திடீர்னு அருவருப்பா ரொம்ப தரக்குறைவா பேசிடுவாரு. அதனாலேயே இவருக்கு நிறைய கெட்ட பெயர் இருக்கு. சினிமாவிலையும் ஒரு மூத்த கலைஞன் இப்படி பேசினா இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல உங்களை பார்த்து என்ன கத்துப்பாங்க அப்படின்னு ராதாரவியை பத்தி ஓப்பனா நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அரசியல் மேடைகள்ல மட்டும் இல்ல, சினிமா படத்தோட விழாக்கள்ல கூட சக கலைஞர்களை பார்த்து திடீர்னு அவமரியாதையா பேசிடுவாரு. ராதாரவி நல்ல மனுஷனாவே இருந்தாலும் அவர்கிட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன மைனஸ் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமல். சினிமாவுல ஜாம்பவானா இருந்த கமலுக்கு யார் சொல்லி அரசியல் ஆசை வந்துச்சுன்னு தெரியல. திடீர்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் அரசியல குதிக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அந்த டைம்ல அரசியலே ஒரு ஆட்டம் காண்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு இவருக்கு அரசியல வெற்றி கிடைக்கவே இல்லை. இதை நம்பி சினிமாவிலையும் கொஞ்சம் காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டாரு. அதனால ஏற்கனவே இருந்த மார்க்கெட்டும் கொஞ்சம் டவுன் ஆச்சு. இவரோட பெயரு கெட்டு போறதுக்கு முக்கிய காரணமும் இந்த அரசியல் தான். ஏன்னா ஆரம்பத்துல எந்த ஒரு கட்சியை தாக்கி பிளாஷ் லைட்டை தூக்கி டிவி எல்லாம் உடைச்சாரோ இப்ப அதே கட்சி கூட கூட்டணி வச்சிருக்காரு. என்னதான் அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு சொன்னாலும் கமல் மேல இருந்த மரியாதை இதன் மூலமா நிறைய பேருக்கு போயிருக்கு. சார் ஒன்னு சொன்னீங்கன்னா அதே ஸ்டாண்ட்ல நிக்கணும், இப்படி பாதியில கலர்றதுக்கு எதுக்கு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு கமலை நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னதான் நடிப்புல ஜாம்பவானா இருந்தாலும் அரசியல்ல ஒரு ட்ரோல் மெட்டீரியலா தான் கமல் பார்க்கப்பட்டாரு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமராஜன். 80s காலகட்ட தமிழ் சினிமாவுல ஒரு முன்னணி நடிகராக இருந்த இவர் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்ப மறுபடியும் சினிமாவுல நடிச்சிட்டு இருக்காரு. இவ்வளவு பெரிய கேப் எதுக்கு? இந்த கேப்ல அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா நிறைய வேண்டாத வேலைகள்லாம் பண்ணியிருக்காரு. ராமராஜன் சினிமாவை ஃபுல் அண்ட் ஃபுல்லா தவிர்த்துக்கிட்டு அரசியல்ல இறங்கினாரு. ஜெயலலிதா அம்மாவோட தீவிர ரசிகர் இவர். அதனால நிறைய மேடைகள்ல திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அந்த டைம்ல ராமராஜன் மேல மிகப்பெரிய எதிர்ப்புகள்லாம் இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல். வடிவேல ஒரு காமெடியனா யாராலையுமே வெறுக்க முடியாது. சின்ன குழந்தைங்க தொடங்கி வயசான பெரியவங்க வரைக்கும் வடிவேலோட காமெடி பார்த்தா கண்டிப்பா சிரிப்பாங்க. அப்படி நம்ம எல்லாரையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்ச வடிவேல ஏன் இப்படி போட்டு பொளந்து எடுக்கிறாங்க அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு முக்கிய காரணம் அவர் அரசியலுக்கு வந்ததுதான். அவர் மட்டும் அரசியலுக்கு வரல அப்படின்னா வடிவேல இந்த அளவுக்கு ஹேட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. வடிவேலு ஒரு காமெடியனா இருக்கும்போது அவர் எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனா அரசியலுக்கு வந்து கேப்டன் விஜயகாந்தை பத்தி அவதூறா நிறைய மேடைகள்ல பேசி ஒரு நல்ல கலைஞன் அப்படின்ற பேரை மொத்தமா கெடுத்துக்கிட்டாரு வடிவேல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.